ஒரு மனுஷனுக்கு தூக்கம் இல்லைன்னா அவன் என்ன ஆவான்? வாழ்க்கையில் தூக்கம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய முக்கியம். தூக்கம் இல்லைன்னா நம்முடைய மனநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி செய்கிறதுக்காக அறிவியல் அறிஞர்கள் எல்லாருமே கூடி ஒரு முடிவெடுத்தாங்க. அதுக்கு தூங்காமல் யாரும் இருக்க சொல்லி நம்மளால் கம்பல் பண்ண முடியாது. அப்போ யாரையாவது ஒரு விதமான பிளாக்மெயில் பண்ணினா மட்டும்தான் நாம் அவங்கள அப்படி தூங்காமல் இருக்க வைக்க முடியும்னு சொல்லி யோசித்த அந்த ஆராய்ச்சியாளர்கள் ஒரு சிறைச்சாலையில் சென்று ஒரு 5 கைதிகளை வந்து நீங்கள் தூங்காமல் இருக்கணும், அப்படி நாங்கள் சொல்கிற நாட்கள் வரையில் நீங்கள் தூங்காமல் இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களை நாங்கள் வெளியில் விட்டுறோம் அப்படின்னு சொல்லி அந்த கைதிகள்கிட்ட சொல்கிறாங்க. அந்த கைதிகளும் சரி நம்மளை வந்து வெளியில் விட்டுடுவாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் ஓகே சொல்லிடுறாங்க. அப்படி நடந்த ஆராய்ச்சி தான் இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த கதை. அந்த கைதிகள்கிட்ட நீங்கள் மட்டும் இந்த ஆராய்ச்சிக்கு ஒத்துழைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களை நாங்கள் விடுதலை செஞ்சிடறோம்னு சொல்லி அந்த கைதிகள்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அந்த கைதிகள்லாம் யாருன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா பயங்கரமான மோசமான குற்றத்திற்காக உள்ளே வந்து சாகும் வரை வெளியில் போக முடியாத கைதிகள். அப்படிப்பட்டவங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னே சரி நம்ம இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு அந்த 5 கைதிகளும் அந்த சவாலுக்கு ஒத்துக்கிட்டாங்க. 1940ஆம் ஆண்டு ரஷ்ய அரசாங்கத்தின் உதவியுடன் மேற்கொள்ளப்பட்டது தான் இந்த ஆராய்ச்சி. இந்த சோதனையின் போது வந்து 5 கைதிகளையும் ஒரு அறையில் அடைச்சி தூக்கத்தை தடுக்கக்கூடிய வாயுவை அந்த அறைக்குள்ளார அனுப்பி விடுறாங்க. அதாவது தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வாயு இருக்குது. அந்த வாயுவை வந்து அந்த அறைக்குள்ளார செலுத்துகிறாங்க. அப்படி அந்த அறையில் வந்து கைதிகளுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான போதிய உணவுகள், தண்ணீர், புத்தகம், மெத்த இல்லாத கட்டில், கழிவறை வசதி இது எல்லாமே இருக்கிற மாதிரி செட் பண்ணி அவர்களை வந்து உள்ளே அனுப்புகிறாங்க. அவங்கள்ட்ட இருந்து சில தொடர்புகளை வந்து பேசி பரிமாறிக்கிறதுக்காக மைக்ரோஃபோனையும் அவங்க உள்ளார வந்து பொருத்துறாங்க. சோதனை முதல் 3 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கைதிகள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறோம், நாங்கள் நல்லா இருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 30 நாட்கள் இந்த சோதனையை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா விடுதலை செஞ்சிடறோம். ஆனால் அப்படி நீங்கள் 30 நாளைக்கும் நீங்கள் அப்படி செய்யலைன்னா கண்டிப்பாக உங்களை விடுதலை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து சொல்லிட்டாங்க. நிச்சயமாக நாங்கள் கண்டிப்பாக 30 நாள் நாங்கள் தூங்காமல் இருப்போம் அப்படின்னு அந்த கைதிகள் வந்து சவால் விட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் கைதிகளின் செயல் மற்றும் நடவடிக்கைகளை ஆராய்ச்சியாளர்கள் கண்காணித்தே வந்தனர். 4ஆம் நாளில் கைதிகளில் ஒருவர் கடந்த காலத்தில் அவர் சந்தித்த பேரதிர்ச்சியை பற்றி கூறினார். 5ஆம் நாளில் கைதிகளுக்கு சித்த பிரமை பிடித்தது போல் பேச ஆரம்பித்தனர். பின் அவர்கள் முணுமுணுக்க ஆரம்பித்தனர். 10ஆம் நாளில் ஐவரும் கூச்சலிட ஆரம்பித்தார்கள். ஒருவர் அறையில் முன்னும் பின்னும் ஓடிக்கொண்டே கூச்சலிட்டார். பின் அவர்களது குரல் பலவீனமாக தொடங்கியது.
பின் சுண்டலி போல் கீச் கீச் என்ற குரல் மட்டும்தான் வெளிவந்தது. அதற்கு அவர்களின் கூச்சலால் குரல் நாண்கள் கிழிந்திருக்கக்கூடும் என்று அங்கிருந்த மருத்துவர்கள் கூறினார்கள். சில நாட்களில் அந்த அறையில் இருந்து எந்த ஒரு சப்தமும் வரவில்லை. ஆகவே 14ஆம் நாள் அந்த ஆராய்ச்சியாளர்கள் மீண்டும் இன்டர்காம் பயன்படுத்தி தொடர்ந்து அவர்களிடம் பேசினார்கள். இந்த சோதனைக்கு ஒத்துழைப்பு தந்தால் உங்களை கண்டிப்பாக விடுவித்து விடுவோம் என்று மறுபடியும் அவர்களிடம் சொன்னார்கள். 15ஆம் நாளன்று ஆராய்ச்சியாளர்கள் அந்த அறையில் தூக்கத்தை தடுக்கும் வாயுவை உள்ளே செலுத்தாமல் தடுத்து நிறுத்தினர். சுத்தமான காற்றை உள்ளே அனுப்பினார்கள். அப்போது ஒரு கைதி, தூக்கத்தை தடுக்கும் வாயுவை எங்களுக்கு கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி இருக்கிறார். அந்நேரம் மீட்பு படையினர்கள் அந்த அறைக்குள் சென்று பார்த்தபோது 5இல் 4 பேர் மட்டுமே உயிருடன் இருப்பது தெரிய வந்தது. மேலும் அவர்கள் 5 நாட்கள் எதையும் உட்கொள்ளாமல் இருப்பதும் தெரிய வந்தது. அது மட்டுமில்லாமல் இறந்த கைதியின் தொடை மற்றும் மார்பு பகுதியில் இருந்த தசைப்பகுதி காணாமல் போயிருந்தது. சரி, அந்த தசைப்பகுதி எங்கே போயிருக்கும் என்று தேடி பார்த்தால் அங்கிருந்த வாய்க்காலில் ஒட்டி இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. எஞ்சிய கைதிகள் உயிருடன் இருந்தாலும் அவர்களது உடலில் தோலும் தசையும் இல்லாமல் காயங்களுடன் பயங்கரமாக காட்சியளித்தனர். நன்கு அனுபவமிக்க மீட்பு படையினர்கள் அந்த இறந்த சடலத்தை வெளியே கொண்டு வர பயங்கரமாக பயந்து நடுங்கினார்கள். பின் 4 கைதிகளும் வன்முறையில் ஈடுபட்டனர். அதில் ஒரு கைதி இன்னொருவரை கொன்றார். ஏன் இப்படி வன்முறையில் ஈடுபடுகின்றனர் என்று கேட்டதற்கு ஒரு கைதி, நான் விழித்திருக்க வேண்டும் அப்படி என்று பதிலளித்தார். இப்படி மனநிலை பாதிக்கப்பட்டு பயங்கரமான தோற்றத்துடன் இருந்த அவர்களை இறுதியில் மீட்பு படையினர் ஆராய்ச்சியாளர்களும் ஒன்று கூடி துப்பாக்கியால் சுட்டு கொன்றுவிட்டனர். இந்த சோதனையின் முடிவில் உயிருடன் இருந்த 5வது கைதியின் புகைப்படம்தான் இந்த காட்சி. ஆம் நண்பர்களே, ஒரு மனிதனுக்கு தூக்கம் என்பது மிக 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 அவசியம். குறைந்தது ஒரு மனிதன் 6 மணி நேரமாவது தூங்க வேண்டும். அப்படி தூங்காமல் வேலை பார்த்தால் அவன் கடும் கோபத்துடனும் சைக்கோ போலவும் காலங்கள் மாற மாற மாறிவிடுவான் என்பது இந்த ஆராய்ச்சியின் முடிவில் தெரிய வந்தது. ஆகையினால் மனிதனுக்கு தூக்கம் எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக உறக்கத்தை மேற்கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற நபர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.